அனைவருக்கும் வணக்கம். PGTRB 2025 notification வந்தாச்சு. நம்ம ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் இது. இந்த பரீட்சையில பாஸ் பண்ணி முதுகலை ஆசிரியர்கள் ஆக போகும் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நம்ம PGTRBக்கு அப்ளை பண்ண போறோம். அந்த அப்ளை பண்றதுக்கு தேவையான முக்கிய தகவல்கள் எல்லாமே இந்த வீடியோல கிடைக்கும். கடைசி வரைக்கும் நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. PGTRBக்கு நம்ம அப்ளை பண்ண போற வெப்சைட், அதை பத்தின டீடைல்ஸ் எல்லாமே பார்க்க போற வெப்சைட் என்ன அப்படின்னு சொன்னா trb.tn.gov.in. இதை வந்து ப்ரௌசர்ல நம்ம டைப் பண்ணோம்னா நமக்கு இப்படி ஒரு டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டோட வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதுல இந்த சைட்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா NOTIFICATION அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த NOTIFICATION ஐ நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இதுல ஃபர்ஸ்டா direct recruitment for post graduate assistant physical director grade 1, computer instructor grade 1 அந்த மாதிரி ஒரு NOTIFICATION இருக்கு இல்லையா? இந்த NOTIFICATIONல ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் நமக்கு 10/7/2025 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆச்சு. நமக்கு last date 12/8/2025. Date of examination வந்து 28/9/2025னு கொடுத்துருக்காங்க. இது டென்டேட்டிவ்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. இதுல வியூ கிளிக் பண்ணோம்னா இது சம்பந்தமான பிரஸ் நியூஸ் நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாமே இந்த டேக்ஸ்ல இருக்கும். நமக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்த பிரஸ் நியூஸ்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நமக்கு மொத்த காலி பணியிடங்கள் என்ன, வெப்சைட் அட்ரஸ் எதுல நம்ம போய் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீடைல்ஸ் கொடுத்திருந்தாங்க. மொத்த காலி பணியிடங்கள் பாத்தீங்கன்னா தமிழுக்கு 216, ஆங்கிலத்துக்கு 197, கணிதத்துக்கு 232, இந்த மாதிரி என்னென்ன சப்ஜெக்டுக்கு நம்ம physics க்கு 233, வேதியியலுக்கு 217, தாவரவியலுக்கு 147, விலங்கியலுக்கு 131, வணிகவியலுக்கு 198, இது போல எல்லா சப்ஜெக்டுக்கும் எவ்வளவு சீட்ஸ் வந்து வேக்கண்டா இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்திருந்தாங்க. மொத்தம் 1996 இடங்கள் காலியா இருக்கு. நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து என்ன பண்ணிடலாம்னா இந்த எக்ஸாமை கிராக் பண்ணி ஒரு pg டீச்சரா ஆகிடலாம். இப்போ இது சம்பந்தமான கிரீவன்சஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னா கோரிக்கை மனுக்களை வந்து trbgrievances@tn.gov. இந்த இமெயிலுக்கு மட்டுமே அனுப்பணும். வேற எந்த மோட்ல நீங்க வந்துட்டு கிரீவன்சஸ் அனுப்புனாலும் அது வந்து பரிசீலிக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. Starting date and end date of application கொடுத்திருந்தாங்க. 12/8/2025 பிற்பகல் 5 மணி வரை கால அவகாசம் அப்படிங்கறத சொல்லியிருந்தாங்க. அடுத்து 11/7/2025ல நமக்கு வந்துட்டு இன்னொரு பிரஸ் நியூஸ் கொடுத்திருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி நமக்கு exam டேட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 28/9/2025ன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஆனா அதே நாள்ல நமக்கு குரூப் 2 எக்ஸாம்ஸும் நடக்கிறதுனால நமக்கு exam டேட் வந்து பின்னர் தெரிவிக்கப்படும் அப்படிங்கிற நியூஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ கண்டிப்பா PGTRB வரப்போகுதுங்கிறது முடிவாயிடுச்சு. ஸோ எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கு எந்த மாதிரி படிக்கணும், இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய தருணம் இது. இந்த PGTRB நம்ம அப்ளை பண்றதுக்கு உண்டான முக்கிய தகவல்கள் எல்லாமே நம்ம எங்க பார்க்கணும்னா இந்த NOTIFICATION அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த டேகை கிளிக் பண்ணா நமக்கு கம்ப்ளீட்டா எல்லா டீடைல்ஸுமே நமக்கு கிடைக்கும். இதுல பாருங்க, இந்த வெப்சைட் அட்ரஸ் கொடுத்திருக்காங்க. இது நம்ம ஆல்ரெடி பார்த்ததுதான். நேம் ஆஃப் the post, என்ன post, post graduate assistant or physical director grade 1 and computer instructor grade 1. இந்த லெவல், பே லெவல் கொடுத்திருக்காங்க. இதுல எவ்வளோ வேகன்சிஸ் இருக்கு அப்படிங்கறது கொடுத்திருக்காங்க. 1996 நம்ம ஆல்ரெடி சொன்னது. நிறைய வேகன்சிஸ் இருக்கு. நம்ம கண்டிப்பா வந்துட்டு நிறைய எஃபர்ட் போட்டு நல்லா படிச்சோம்னா நமக்கு கண்டிப்பா இதுல வந்துட்டு ஒரு சீட் நமக்கு உறுதி. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் தான் நமக்கு இதுல சொல்லியிருக்காங்க, பின்னர் தெரிவிக்கப்படும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க குரூப் எக்ஸாம்னால. இதுல கம்யூனல் வைஸ் பேக்லாக் வேகன்சிஸ்னா ஆல்ரெடி முன்னாடி நம்ம ஃபில் பண்ணாத வேகன்சிஸ் இருக்கு இல்லையா, அந்த வேகன்சிஸ் வந்து என்னென்ன சப்ஜெக்டுக்கு என்னென்ன கேட்டகரியில எத்தனை இருக்கு அப்படிங்கறத வந்து கொடுத்திருக்காங்க. ஃபைனலா இங்க எவ்வளவு டோட்டல் வேகன்சிஸ் இருக்கு அப்படிங்கறதையும் கொடுத்திருக்காங்க. அண்ட் ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல ஒரு பேக்லாக் வேகன்சிஸ் 2 இருக்கு. இதுல ஆல்ரெடி 78 இருந்துச்சு. ஸோ பேக்லாக் வேகன்சிஸ் மட்டும் மொத்தம் வந்து 80. இப்போ இருக்கிற வேகன்சிஸ் வந்து 1916. ஸோ டோட்டல் வேகன்சிஸ் வந்து 1996. இதே போல இப்போ இருக்கிற கரண்ட் வேகன்சிஸ்க்கு உண்டான அந்த என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ வேகன்சிஸ் இருக்கு அப்படிங்கறத கொடுத்துருக்காங்க. டைரக்டரேட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன்ல மட்டுமே 1699 வேகன்சிஸ் இருக்கு. And MBC welfare department, Adi Dravidar welfare department, tribal welfare department, Chennai corporation, Coimbatore corporation, Madurai corporation and differently abled welfare department, visually impaired, hearing impaired, Tamil Nadu forest department, இது எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற வேகன்சி ஸ்டேட்டஸும் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. சப்ஜெக்ட் வைஸ் கொடுத்துருக்காங்க. உங்க சப்ஜெக்ட்டுக்கு மொத்தம் எத்தனை வேகன்சிஸ் அப்படிங்கறத நீங்க பாத்துக்கோங்க. அந்த வேகன்சிஸையே வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, கம்யூனல் டேர்ன், கம்யூனல் உங்க கம்யூனிட்டி என்ன, உங்க கம்யூனிட்டிக்கு உங்களுக்கு எவ்வளவு சீட் வந்து அலாட் ஆகுது அப்படிங்கறதையும் இங்க கம்ப்ளீட் டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க சப்ஜெக்ட் வைஸ். இதையும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்க சப்ஜெக்ட்டுக்கு உங்க கேட்டகரியில உங்களுக்கு நீங்க வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சீட்ஸ் எவ்வளவு அப்படிங்கிறதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கு 8% கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உண்டான கம்யூனல் டர்ன் சப்ஜெக்ட் வைஸ் வேகன்சிஸையும் கொடுத்துருக்காங்க. நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ்க்கு 2% இருக்கு, அவங்களுக்கு உண்டான communal turn wise subject wise வேகன்சிஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் கிளியரா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மொத்த வேகன்சிஸ், உங்களுக்கு நீங்க வந்து எழுதக்கூடிய மொத்த வேகன்சிஸ் எவ்வளோங்கிறத நமக்கு கிளியரா தெரிஞ்சுக்கலாம். அண்ட் then reservation rules கொடுத்துருக்காங்க. வெர்டிக்கல் ரிசர்வேஷன், அதாவது கம்யூனல் ரிசர்வேஷன் வந்து 69%. இதுல ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளவு பர்சன்ட் வந்துட்டு ரிசர்வ் பண்றாங்க அப்படிங்கறத கொடுத்துருக்காங்க. தென் ஹரிசான்டல் ரிசர்வேஷன்ஸ்ல ஃபர்ஸ்ட் வந்து ரிசர்வேஷன் ஃபார் விமனுக்கு வந்து 30% ஆஃப் டோட்டல் வேகன்சிஸ் கொடுக்குறாங்க. அண்ட் then பிஎஸ்டிஎம்க்கு 20% கொடுக்குறாங்க. இதுல வந்துட்டு இங்கிலீஷ் சப்ஜெக்ட் எடுத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்துட்டு பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் கிடையாது. இதை நோட் பண்ணிக்கோங்க. And then reservation for differently abled person அவங்களுக்கு வந்துட்டு 4% ஹரிசான்டல் ரிசர்வேஷன். ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருந்தா 3% ரிசர்வேஷன். செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்துட்டு 8%. அண்ட் நம்ம ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா, அந்த ஜூனியர் assisstant அவங்களுக்கு வந்துட்டு 2% ரிசர்வேஷன் வந்துட்டு கொடுக்குறாங்க. இதுவே டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒருவேளை அவங்க எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸா இருந்தாங்கன்னா அவங்களோட கம்யூனிட்டி சர்டிபிகேட் வச்சிருந்தாங்கன்னா அதையே வந்து கன்சிடர் பண்ணிப்பாங்க. சப்போஸ் இல்ல நான் வந்து வேற கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொன்னா நீங்க அந்த கம்யூனிட்டியும் கிளைம் பண்ணலாம். ஆர்எல்ஸ் வந்துட்டு நீங்க என்ன பண்ணலாம்னா மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ் அப்படிங்கிறதையும் கன்சிடர் நீங்க வந்து கிளைம் பண்ணலாம். எது உங்களுக்கு பெஸ்டா இருக்கோ அதை வந்து நீங்க வந்து கிளைம் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்ஜெண்டர் கேண்டிடேட்ஸ் அவங்கள ஃபீமேல்னு ஐடென்டிஃபை பண்ணா அவங்களுக்கு 30% ரிசர்வேஷன் ஃபார் விமன் வந்து அப்ளிகபிளா இருக்கும். அவங்க மேல்னு ஐடென்டிஃபை பண்ணா 70% ரிசர்வேஷன் வந்து அப்ளிகபிளா இருக்கும். இந்த கன்செஷன்ஸ் எல்லாமே நம்ம சர்டிபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணாதான் கிடைக்கும். அப்பர் ஏஜ் லிமிட் ஜென்ரல் கேட்டகரிக்கு 53 இயர்ஸ். இதே வந்து SC ST BCM backward classes MBC DNC destitute widow இவங்க எல்லாருக்குமே வந்து 58 years as on the first day of July 2025.
போஸ்ட் கிராஜுவேட் assisstant இன் லாங்குவேஜஸ்க்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும்னா, நீங்க வந்துட்டு பேச்சுலர்ஸ் டிகிரி முடிச்சிருக்கணும், மாஸ்டர்ஸ் டிகிரி முடிச்சிருக்கணும், இது கூட வந்துட்டு பிஎட் முடிச்சிருக்கணும். பேச்சுலர்ஸ் டிகிரி, மாஸ்டர்ஸ் டிகிரி ரெண்டுமே சேம் லாங்குவேஜ்ல இருக்கணும். இதே post graduate assistant in academic subject அப்படின்னாலுமே the same தான். நீங்க வந்துட்டு மாஸ்டர்ஸ், அதாவது பேச்சுலர்ஸ் டிகிரி முடிச்சிருக்கணும், மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்கணும், ரெண்டுமே சேம் சப்ஜெக்ட்ல முடிச்சிருக்கணும், இது கூட பிஎடும் முடிச்சிருக்கணும். பிசிக்கல் டிரெக்டர் கிரேட் 1 அப்படின்னா அதுக்கு வந்து பேச்சுலர் ஆஃப் பிசிக்கல் எஜுகேஷன் படிச்சிருக்கணும், or else bachelor of physical education BPE படிச்சிருக்கணும், பிபிஎட் படிச்சிருக்கணும், or BSc in health and physical education படிச்சிருக்கணும். இது கூட வந்து நீங்க என்ன படிச்சிருக்கணும்னா எம்பிஎட் படிச்சிருக்கணும். கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்ஷன் கிரேட் 1 அப்படின்னா the same தான். நீங்க வந்துட்டு பேச்சுலர்ஸ் டிகிரி, மாஸ்டர்ஸ் டிகிரி அந்த ரெண்டுமே ஈக்குவலன்ட் சப்ஜெக்ட்ல இருக்கணும். இது கூட வந்துட்டு நீங்க பிஎட் படிச்சிருக்கணும். இதுதான் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். இதே ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ்ல ஃபார் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்கு வந்து நான் அப்ளை பண்றேன் அப்படின்னா நீங்க வந்துட்டு பிஎட் எங்க முடிச்சிருக்கணும்னா teaching for visually impaired or hearing impaired, அதுல வந்து நீங்க பிஎட் வந்து முடிச்சிருக்கணும். அதாவது ஸ்பெஷல் எஜுகேஷன் பிஎட் முடிச்சிருக்கணும். Or BEd and senior diploma in teaching the visually impaired or hearing impaired வந்து நீங்க முடிச்சிருக்கணும். இப்போ அப்பாயின்மெண்ட்டுக்கு நீங்க official language of the state, அதாவது தமிழ்நாடோட தமிழ் லாங்குவேஜில் அடிக்குவேட் நாலேஜ் இருக்கணும். ஆர்எல்ஸ் வந்துட்டு நீங்க சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னாலுமே நீங்க அப்பாயிண்ட் ஆன பின்னாடி வந்து நீங்க செகண்ட் கிளாஸ் லாங்குவேஜ் டெஸ்ட் வந்து நீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தும், அதுல வந்து நீங்க பாஸ் பண்ணியிருக்கணும் within the period of 2 years of appointment. Suppose நீங்க இதை பண்ணல அப்படின்னு சொன்னா உங்களோட சர்வீஸ் வந்து டிஸ்சார்ஜ் ஆயிடும். அதே போல நீங்க வந்துட்டு யூஜி டிகிரி, pg டிகிரி இதெல்லாமே வந்துட்டு சைமல்டேனியஸா ஒரே வருஷத்துல 2 டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா it is not eligible to apply for this recruitment. அதே போல வந்து 1 இயர் டியூரேஷன்ல வந்து நான் கோர்ஸ் படித்தேன் அப்படின்னாலும் இது வந்து not eligible. அதே போல வந்துட்டு பேச்சுலர்ஸ் டிகிரி அண்ட் மாஸ்டர்ஸ் டிகிரில வேற வேற சப்ஜெக்ட்ஸ் இருக்கக்கூடாது. நீங்க ஆன்லைன் APPLICATION சப்மிட் பண்ற டேட் அப்போ நீங்க வந்துட்டு உங்க ப்ரிஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்திருக்கணும். இப்போ லாஸ்ட் செமஸ்டர் இன்னும் ரிசல்ட் வரல அப்படிங்கிறதுலாம் it is not at all eligible. நம்ம at the time of application சில டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ண வேண்டி இருக்கும். அந்த டாக்குமெண்ட்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு சொன்னா 10th or SSLC mark sheet, 12th mark sheet, senior diploma in teaching or its equivalent இருந்ததுன்னா, if applicable, if தேவைப்பட்டதுன்னா இதோட consolidated mark sheet and diploma certificate or provisional certificate நம்ம அப்லோட் பண்ணணும். யூஜி டிகிரியோட consolidated mark sheet Degree certificate or provisional certificate, PG டிகிரியோட consolidated mark sheet, degree certificate or provisional certificate, BEd டிகிரியோட consolidated mark sheet, degree or provisional certificate, BPEd physical எஜுகேஷனுக்கு நீங்க அப்ளை பண்றீங்கன்னா பிபிஎட் டிகிரியோட consolidated mark sheet, degree certificate or provisional certificate, எம்பிஎடோட consolidated mark sheet, degree certificate or provisional certificate, இதெல்லாமே அப்ளை பண்றப்போ நீங்க வந்து அப்லோட் பண்ணணும். இது கூட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இப்போ எவிடன்ஸ் ஏதாவது வந்து ஈக்குவலன்ஸ் ஆஃப் குவாலிஃபிகேஷன் நீங்க வந்து கிளைம் பண்றீங்கன்னா அதோட ஜிஓ வந்து அப்லோட் பண்ணணும் if needed தான் அது. அதே போல வந்து Tamil medium reservation other than English candidates, English subject candidates, Tamil medium reservation PSTM நான் வந்து கிளைம் பண்றேன்னா அதுக்குண்டான சர்டிஃபிகேட்டை வந்து அப்லோட் பண்ணணும். நீங்க வேற ஏதாவது கவர்மெண்ட் கன்சர்ன்ல ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா no objection certificate from the HOD upload பண்ணணும். ரிசர்வேஷன் கிளைம் பண்றவங்க சர்வீஸ் சர்டிஃபிகேட்டை வந்து வைக்கணும். Conduct certificate from the last study institution எல்லாருமே வைக்கணும். Character certificate group A or group B officers கிட்ட வாங்கி கேரக்டர் சர்டிஃபிகேட் வைக்கணும். Transgender ID card with gender certificate if needed நீங்க வந்து வைக்கணும். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் சர்டிஃபிகேட் வைக்கணும். இது எல்லா சர்டிஃபிகேட்டும் நீங்க கண்டிப்பா வந்து லாஸ்ட் டேட்டுக்குள்ள நீங்க அப்லோட் பண்ணியிருக்கணும். இதை அப்ளை பண்றதுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீ எவ்வளோன்னா ₹600 for all the candidate except SC, SCA and ST and differently abled person. இப்போ நீங்க SC, SCA, ST and differently abled பர்சன்ஸா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு APPLICATION ஃபீஸ் வந்து ₹300. உங்களுக்கு ஒன்ஸ் நீங்க பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அதை வந்து ரீஃபண்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கறத சொல்லியிருப்பாங்க. நீங்க சக்சஸ்ஃபுல் பேமெண்ட் முடிச்ச பின்னாடி உங்களுக்கு அந்த அலர்ட் மெசேஜ் வந்து எஸ்எம்எஸ் வந்து உங்க மொபைல் போனுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இப்போ offline mode of payment is not accepted அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அண்ட் then ஒரு தடவை ஃபீஸ் பே பண்ணிட்டோம்னா it shall not be refunded அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம ஒரு தடவைக்கு நிறைய தடவை நம்ம ஃபீ பே பண்ணிட்டோம் ஒரே அப்ளிகேஷனுக்குனாலும் அந்த amount will not be refunded. இதே போல ஒரு கேண்டிடேட் ஒரே ஒரு சப்ஜெக்ட்டுக்கு தான் வந்து அப்ளை பண்ண முடியும். And also offline applications will not be accepted அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. இப்போ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா compulsory Tamil language eligibility test, இது அப்ஜெக்டிவ் டைப்ல இருக்கும். இதுல வந்துட்டு 30 கொஷின்ஸ் இருக்கும். உங்களுக்கு வந்து மொத்தம் 30 கொஷின்ஸ் இருக்கும். டியூரேஷன் 30 மினிட்ஸ் கொடுப்பாங்க. மொத்தம் 50 மார்க்ஸுக்கு நீங்க எழுதுவீங்க. இதுல நீங்க மினிமம் 20 மார்க்ஸ், அதாவது 40% எடுத்திருந்தீங்கன்னா மட்டும்தான் நெக்ஸ்ட் பார்ட் பிக்கு உண்டான பேப்பரை வந்துட்டு அவங்க வேல்யூ பண்ணுவாங்க. இந்த தமிழ் கம்பல்சரி பேப்பர் வந்துட்டு என்ன லெவல்ல இருக்குன்னா 10th standard லெவல்ல இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்ட் then main சப்ஜெக்ட்ல அப்ஜெக்டிவ் பேஸ்டு தான். அப்ஜெக்டிவ் பேஸ்டுல என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு சொன்னா மெயின் சப்ஜெக்ட்ல 110 மார்க்ஸுக்கு இருக்கும். அண்ட் then educational methodology 30 மார்க்ஸுக்கு இருக்கும். ஜென்ரல் நாலேஜ் 10 மார்க்ஸ் இருக்கும். டோட்டல் 150 மார்க்ஸ். டியூரேஷன் வந்து 3 ஹவர்ஸ். இது வந்து போஸ்ட் கிராஜுவேட் assisstant டுக்கும் பிசிக்கல் டைரக்டர் கிரேட் 1க்கும். இதே கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேட் 1ஆ இருந்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து 130 மார்க்ஸுக்கு, எஜுகேஷன் சைக்காலஜி 10 மார்க்ஸுக்கு, ஜென்ரல் நாலேஜ் வந்து 10 மார்க்ஸ்க்கு, டோட்டல் 150 மார்க்ஸுக்கு. இதுல மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் அப்படிங்கிறது வந்து ஜென்ரல் டர்ன் அண்ட் அதர்ஸ் வந்து 50% எடுத்திருக்கணும், எஸ்சி எஸ்சிஏ 45% எடுத்திருக்கணும், எஸ்டி வந்து 40% எடுத்திருக்கணும். மீடியம் ஆஃப் கொஸ்டின் பேப்பர் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் போத் எல்லாமே இருக்கும். இது இன்கேஸ் வந்து நீங்க தமிழ் சப்ஜெக்ட் ஆர் இங்கிலீஷ் சப்ஜெக்ட்டுக்கு நீங்க எழுதுனீங்கன்னா அந்த ரெஸ்பெக்டிவ் லாங்குவேஜ்ல இருக்கும். மற்ற எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே பைலிங்குவலா தான் இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் 150 இருக்கும். டியூரேஷன் ஆஃப் எக்ஸாமினேஷன் 3 ஹவர்ஸ் இருக்கும். நீங்க எழுத போற மார்க்ஸ் எவ்வளோனா 150 மார்க்ஸுக்கு நீங்க வந்து exam எழுதுவீங்க. என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, commerce, economics, history, geography, political science, computer science and physical education. இப்போ ஸ்கீம் ஆஃப் செலெக்ஷன் எப்படி இருக்கும்? தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நீங்க எழுதிருப்பீங்க. எழுதின பின்னாடி வந்துட்டு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் அந்த ஓஎம்ஆர் டைப் அந்த அப்ஜெக்டிவ் எழுதிருப்பீங்க. அண்ட் then இந்த மார்க்ஸை வச்சு இப்போ சப்போஸ் வந்து நீங்க இதுல வந்து 20% சாரி 40% வந்து மார்க் எடுத்துட்டீங்கன்னா உங்களோட பார்ட் பி வந்து வேல்யூ பண்ணுவாங்க. இதுல நீங்க எடுத்த மார்க்குக்கு ஏத்த மாதிரி கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் then ஒரு பர்டிகுலர் கட் ஆஃப் வரைக்கும் இருக்கிறவங்கள வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வர சொல்லுவாங்க. And then depending upon the certificate verification and the marks you have got in the TRB exam, you will be selected for the appointment. நீங்க இப்போ டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கேண்டிடேட்ஸா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கிரைப்ஸ் வச்சுக்கலாம் அப்படிங்கறத சொல்லியிருப்பாங்க. And then after writing the exam உங்களுக்கு tentative answer key and objection tracker release பண்ணுவாங்க. அண்ட் ஆஃப்டர் that வந்து ஃபைனல் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாமினேஷன் மார்க்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. இதுல இந்த கட் ஆஃப் பேஸ்ட்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து கேண்டிடேட்ஸை கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்துட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த ப்ரொவிஷனலி செலக்டட் கேண்டிடேட்ஸோட டாக்குமெண்ட்ஸ் அண்ட் சர்டிஃபிகேட்ஸை வந்து ஒரிஜினல்ஸை வந்து திரும்ப ஒரு தடவை அவங்க வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த எல்லா சர்டிஃபிகேட்ஸையும் திரும்ப ஒரிஜினல்ஸை வந்து வெரிஃபை பண்ணிட்டு அண்ட் then உங்களுக்கு வந்து டென்டேட்டிவ் ப்ரொவிஷனலாக வந்து உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. இதுதான் வந்து இந்த கம்ப்ளீட் TRB ப்ரொசீஜர். இதில் நம்ம அப்லோட் பண்ண போறோம் இல்லையா டாக்குமெண்ட்ஸ், அந்த டாக்குமெண்ட்ஸோட சைட்ஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா, நம்ம ஃபோட்டோகிராஃப் அப்லோட் பண்றோம் இல்லையா, அந்த ஃபோட்டோகிராஃப் வந்து ஜேபிஜி, ஜேபெக், பிஎன்ஜி ஃபார்மேட்ல இருக்கலாம். 20ல இருந்து 60 கேபிக்குள்ள இருக்கணும். சிக்னேச்சர் the same format தான், ஜேபிஜி, ஜேபெக், பிஎன்ஜி ஃபார்மேட்ல இருக்கலாம். 10 to 30 KB வரைக்கும் இருக்கணும். அண்ட் then நம்ம அப்லோட் பண்ண போற அதர் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ஜேபிஜி, ஜேபெக், பிஎன்ஜி ஃபார்மேட்ல 60ல இருந்து 120 கேபிக்குள்ள இருக்கணும் அப்படிங்கறத கொடுத்துருப்பாங்க. நம்ம வேலிட் இமெயில் ஐடியும் மொபைல் நம்பரும் கொடுக்கணும். ஏன்னா நமக்கு ஃபர்தர் கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே வந்து நமக்கு through this email ID and mobile number தான் நமக்கு கம்யூனிகேட் செய்யப்படும். ஸோ கரெக்டான உங்களோட மொபைல் நம்பரையும் உங்களோட இமெயில் ஐடியும் வந்து கொடுங்க. APPLICATION கம்ப்ளீட் பண்ணிட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மறக்காம நீங்க வந்து என்ன பண்ணிடுங்கன்னா அப்லோட் பண்ணிடுங்க. லாஸ்ட் டேட் அன்னைக்கு வெரி இம்பார்ட்டன்ட் 5 PMக்கெல்லாம் வந்து அந்த சப்மிஷன் டைம் வந்து முடிஞ்சிரும். லாஸ்ட் டேட் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க லேட்டா வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்க வந்து டிலே பண்ணாதீங்க. 5 PM தான் நமக்கு டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்றதுக்கும் சேர்த்து அவங்களுக்கு கொடுத்துருக்க லாஸ்ட் டைம். இதுல நமக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்தது, கிரீவன்சஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம trbgrievances@tn.gov.inக்கு நம்ம மெயில் பண்ணணும். வேற எந்த மோட்லையும் வந்து நம்மளோட கிரீவன்சஸை வந்து அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. என்ன கம்யூனிகேஷன் இருந்தாலுமே வந்து நமக்கு வந்து இந்த வெப்சைட் மூலமா தான் நமக்கு கம்யூனிகேஷன் வரும். பட் நமக்கு பை போஸ்ட்லாம் வந்து நமக்கு வந்து என்ன வராதுன்னா கம்யூனிகேஷன் வராது. அண்ட் ஆல்சோ நமக்கு எஸ்எம்எஸ் மூலமாவோ இமெயில் மூலமாவோ நம்ம கம்யூனிகேட் பண்ணுவாங்க. இஃப் ஏதாவது ஃபெயிலர் நடந்தது, நமக்கு கம்யூனிகேட் செய்யப்படலை, நமக்கு எஸ்எம்எஸ் வரல, மெயில் வரல அப்படின்னு சொன்னா TRB is not at all responsible அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. Last date for submission again and again நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 12/8/2025 at 5 PM. இதுக்குள்ள uploading documents, completing the application form, payment எல்லாத்தையுமே நீங்க வந்து முடிச்சிடுங்க. நெக்ஸ்ட் நம்ம கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன சர்டிஃபிகேட் நமக்கு வேணுமோ அந்த சர்டிஃபிகேட்டை நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம அதை ஃபில் பண்ணி கம்ப்யூட்டர் அத்தாரிட்டி கிட்ட சைன் வாங்கி நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ TRB exam பத்தின கம்ப்ளீட் டீடைல்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கு என்னெல்லாம் அப்லோட் பண்ணணும், நம்மளோட குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட் என்ன, என்னென்ன ரிசர்வேஷன்ஸ் எல்லாம் வந்து நமக்கு இருக்கு, என்ன மாதிரி வந்து exam வந்து நம்ம எழுதணும், என்ன மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன், அந்த என்ன பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷன், மார்க்ஸ் எவ்வளோ, எல்லா டீட்டெயிலுமே நம்ம இந்த வீடியோல பார்த்தாச்சு. அடுத்து நம்ம அப்ளை பண்ண போறோம். அந்த அப்ளை பண்றது எப்படி அப்படிங்கிற வீடியோவை நான் வந்து அடுத்து வந்து போஸ்ட் பண்றேன்.
Bravery is not the absence of fear, but the ability to overcome it அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இப்ப exam NOTIFICATION வந்தாச்சு. நம்ம இதை எப்படி படிக்க போறோம், எப்படி கிளியர் பண்ண போறோம், எப்படி வந்து எக்ஸாமை ஃபேஸ் பண்ண போறோம், எப்படி நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ண போறோம் அப்படின்னு நமக்கு நிறைய பயங்கள் இருக்கும். அந்த பயங்களை நினைச்சு நீங்க வந்து என்ன பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா துவண்டு போயிடாதீங்க, டென்ஷன் ஆயிடாதீங்க. நீங்க அதை எப்படி ஓவர் கம் பண்ணி, எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணி, எப்படி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி, எப்படி எஃபர்ட் போட்டு நீங்க வந்து இந்த TRB யை ஜெயிச்சு ஒரு போஸ்டிங்கை வாங்குறீங்க அப்படிங்கறதுல தான் உங்களோட பிரேவரி வந்து இருக்கு. ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, ப்ரொக்ராஸ்டினேட் பண்ணாதீங்க. எல்லா நாளுமே படிங்க, எல்லா நேரமுமே படிங்க. ரொம்ப கம்மியா மட்டும் பிரேக் எடுத்துக்கோங்க. உங்களுக்கான பொன்னான நேரம் வந்தாச்சு. இதுதான் வந்துட்டு நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய நேரம். இந்த ஒரு 3 மாசம் நீங்க வந்து கன்சிஸ்டண்டா ஒர்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பா கண்டிப்பா வந்துட்டு உங்க கையில வந்துட்டு இந்த PG assisstant அப்படிங்கிற ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து உங்க கையில கிடைக்கும். அதுக்காக கம்ப்ளீட்டா வந்துட்டு எல்லா உங்களோட என்டர்டைன்மெண்ட்டையும் சாக்ரிஃபைஸ் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணுங்க. And you will get it. All the best and thank you.